அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். வியாழக்கிழமை ஏப்ரல் 30 2009 நண்பகல் 12 மணி. பாபுஜி மகராஜின் பிறந்த நாள். மீடியம் சகோதரி பாபுஜி, நீங்கள் மனிதர்களை வசீகரிப்பவராவீர். என் இதயத்தை நீங்கள் கவர்ந்துள்ளீர்கள். இப்பிறவியில் உங்களை கண்ட நாள் முதல் கடைசி வரை, இன்னும் நீண்ட காலம் வரை, அது தொடர்ந்து உங்களை போற்றி பாடும். மற்ற நேசம் நிறைந்த நெஞ்சங்களின் நிலையும் இது போன்றதே. தெய்வீக அன்பின் கொள்கலனாக நீங்கள் விளங்குகிறீர்கள். அனந்த காலத்திற்கும் தெய்வீகத்தின் பெருமையை போற்ற தெய்வீக அன்பின் திருவுருவமாக நீங்கள் உள்ளீர்கள்.
இதே அன்பு நம்மை பிணைத்து, நம் அன்பிற்குரியவரின் தெய்வீக இதயத்துடன் நம்மை நல்லிணக்கப்படுத்துகிறது. இதுபோன்று சோகமாக இருக்காதே, நமது கதை இன்னும் முடிவடையவில்லை. இது வெறும் தொடக்கம் மட்டுமே. தெய்வீக அருளால் நமது மிஷனின் சரித்திர ஏடுகளில் அது நிலைத்திருக்கும். இந்த பிறந்தநாளின்போது நாம் ஒன்று கூடுவோம். பல இதயங்கள் நம்மை பின்பற்றி எல்லையே இன்றி அவரை நேசிக்கட்டும். ஆன்மீக சத்துவம்.